எங்களுடைய வாழ்க்கையில் அஸ்திரத்தன்மை அற்ற நிலையில இருக்குது என்றால் நாங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், தேவனே அப்பா உம்முடைய பிரியம் உண்டாகும்படி நீங்க நன்மை செய்கிறவர் ஆண்டவரே, மதில்களை இடிக்காதையும் ஆண்டவரே, இடிந்த மதில்களை நீர் கட்டுகிறவர் என்பதை நாங்கள் மறந்து போகக்கூடாது. எங்களுடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் எந்தெந்த காரியங்களிலே இடிக்கப்பட்டிருக்கிறது, எந்தெந்த காரியங்களிலே இடிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது சிந்தித்து பார்க்க வேண்டும். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே தேவனுக்காய் நாங்கள் எழும்புவதற்கு, அவருக்காய் நாங்கள் களி கூர்ந்து மகிழ பண்ணத்தக்கதாய் எங்களுக்கு ஒரு தேவன் இருக்கிறார். அவருடைய சமூகத்திற்கு நாங்கள் எழும்பி அவரை ஆராதிக்கவும் ஜனங்களை அவருடைய சமூகத்திற்கு அழைத்து வரவும் எங்களுக்கென்று ஆண்டவர் ஒரு தரிசனத்தை தந்திருக்கிறார். ஆனால் அந்த தரிசனத்தை நாங்கள் செய்து முடிக்க, அந்த தரிசனத்தை நாங்கள் நிறைவேற்றி முடிக்க நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய இடமாகிய அந்த சீயோனிடத்திலும் எருசலேமிடத்திலும் நாங்கள் தஞ்சமாய் நிற்க வேண்டும். ஆனால் எங்களாலே இருக்க முடியுதில்லையே. ஏன்? எங்களுடைய மதில்கள் இடிந்திருக்குதே. சபையே, நாங்கள் மனம் திரும்பவும் தேவனுக்காய் நாங்கள் எழும்பவும் தேவனுக்கு ஒரு அஸ்திபாரமாகிய அந்த ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணவும் என்னையும் உங்களையும் ஆண்டவர் அழைத்திருக்கிறாரே. அந்த தேவனுடைய சமூகத்திலே நாங்கள் நிற்பதற்கு தேவன் எங்களை முன்குறித்திருக்கிறார். நாங்கள் மறந்து போனோமோ?